ஐயா, இந்த ஊர்ல நான் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டிட்டு வெற்றி பெற்றேன்.
நீ நவரி அங்கேயே சொல்லட்டும்.
ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா? அது
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார் அது என்ன நீங்க
வைமா. போதும் ஊர் பிரச்சனை சொல்லுன்னா இப்போ வணக்கம் ஊராட்சி தலைவர் ஜெயப்பார், இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
எப்படி சார் செய்கிறது? அது ஏன் சார் அது என்ன நீங்க
வைமா. போதும் ஊர் பிரச்சனை சொல்லுன்னா இப்போ வணக்கம் ஊராட்சி தலைவர் ஜெயப்பார்.
எப்படி சார் செய்கிறது?
பொதுமக்கள் அவங்களுக்கு இல்லாத உட்கார், அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பேசட்டும், பேசு. அது பேசுறதுக்கு ஊராட்சி மன்றம் கிடையாது, இது கிடையாது இந்த கூட்டம். நீ போய் வீடியோ ஓட்ட சொல்லு, மற்றவங்க கிட்ட சொல்லு, உட்கார்.
வீடு அங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஏழு எங்கேயோ போனீங்க, எந்த நிதி கொடுக்க முடியாது.
ஓ அப்படியா, நீ அதால் தான் பேசுகிற பொழுது உட்கார்.
ஓட்டு போட்ட மக்கள் என்ன சார் செய்யுது?
நாங்கள் அதான் அதை கேட்குறாங்க, அதான் கேட்க வந்திருக்கிறோம், உட்கார். அதுக்கு தான் கேட்க வந்திருக்கோம், உட்காருமா. என்ன விளையாடாத. அதுவும் இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே? அதுவும் இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே? எஸ்சி தானே? எஸ்சி தானே?
என்ன அர்த்தம் தயா?
என்ன கடலூர் இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, கடலூர் கலெக்டர் பேசுனா பாஞ்சு நிமிஷம் முடிச்சு கொடுத்து பர்மிஷன் அங்கேயே அனுப்புறாரு.
சார், நேற்று வந்திருக்கிற சார் நேற்று வந்திருக்கிற ஐ மீன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேணும்னா உங்களுக்கு தந்துடலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்படி தான் சார்.
என்ன இருக்கு?
எங்களோட
கர்நாடகாவிலே அலோவ் பண்ணிட்டாங்க தெரியுமா இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு?
சார், தமிழ்நாடு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் சார்.
கர்நாடகாவிலே அலோவ் பண்ணிட்டாங்க, போலான்ட்டாங்க.
நீங்கள் sir, I am not
தமிழ்நாடு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சாங்க? கடலூர் கலெக்டர் அனுப்பிச்சாரு, பாஞ்சு நாளைக்கு முன்னே அனுப்பிச்சாரு. இப்போ எல்லாம் ரிலாக்ஸ் வேறு பண்ணிருக்கீங்கன்னா எப்படி அனுப்புவீங்க?
sir, you can you can speak with C S, sir. If you want, you can speak with C S.
Yes,
Okay, thank you.
even இந்த C M I am ready to speak. காலையிலேருந்து எல்லாம் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் என்ன கிழிக்கிறீங்க உட்காந்துங்க?
ஆன்லைன் வருதோ அப்போ கொண்டு பார்க்கலாம். அது பிளாக் ஆயிடுச்சு. அப்லோட்
ஏங்க உங்ககிட்ட அந்த பையன் வந்து பேசினான்ல, நீ என்ன சொன்னீங்க?
ஆமாம்.
முடியாது சார், அது மேலே இருந்து உத்தரவு சார், அதெல்லாம் கொடுக்கக்கூடாது சார்னு சொன்னாரா இல்லையா?
இல்லை இல்லை, அது வந்து இன்ட்ரெஸ்ட்
அதனால தான் நான் இந்த இது இவ்வளோ வரேன். இல்லைன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ண முடியாது ஒரு ஒன் ஹவர்.
இல்லை இல்லை, அது
அவரும் பையன்கிட்ட சொல்லி அவர் வந்த உடனே இன்னும் வந்து உட்காருப்பா தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு.
நான் தம்பிகிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். தருண்கிட்ட நான் பேசி பேசிக்கிட்டே தான் இருக்கேன்.
உங்ககிட்டயும் பேசுங்கிறாரு, நான் அவர்கிட்ட பேசுப்பான்னு சொன்னேன். பேசின பிறகு இவரெல்லாம் மைல்டாக பேசி என்கிட்ட ஏற்பாடு பண்ணிடுறேன் சார், நான் அரை மணி நேரம் சொல்லுங்கன்னா ஒன்றுமே இல்லை, பிரச்சனை இல்லை, முடியாதுன்னு என்கிட்ட சொல்கிறாரா?
இல்லை, நான் அப்படி பேசுறேன்.
என்ன பேசுறீங்க? நாங்க பேசணும், நான் பேசணும்.
சார் பரவாயில்லைங்க சார், கொடுத்தா முடிஞ்சிருச்சு.
இல்லாம லேடிஸாவே இருக்குதுன்னு நாங்கள் பஸ் இருப்போம். பார்த்தா உங்களுக்கு தான் நாலாயிரம் ரூபாய் குடும்ப கார்டு தரா இல்லையா? வாங்கினீங்களா? வாயை தரங்க. நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? ஆ, இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.